இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். பொதுவாக அதாவது அருட்தந்தையர்களுக்கு, குருக்களுக்கு படிக்கிற குருமடமாக இருக்கட்டும், எங்களுடைய வேதியர் படிப்பாகட்டும், வேற சொல்றது அருட்சகோதரிகள் படிப்பாகட்டும், நற்செய்தி பணியாளர்களை உருவாக்குகின்ற ஒரு அமைப்பாகட்டும், இவர்களெல்லாம் மிக முக்கியமான ஒரு போதனையை போதிப்பாங்க. என்னன்னு சொன்னா, ஒரு கையில விவிலியம், ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு கையில செய்தித்தாள்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு இந்த உலகம் எப்படி இருக்குது, அந்த உலகுக்கு நீ என்ன செய்ய போற, இவை இரண்டையும் என்ன பண்ணும், ஒரு நற்செய்தி பணியாளர் செய்யணும். கடவுளை அறிவிக்கிறவர்கள் இவ்வாறு செய்யணும். எனக்கு பைபிள் மட்டும்தான் வேணும், எனக்கு இறைப்பணி மட்டுமே போதும், இந்த உலக பணி தேவை கிடையாது என்று முடிவு செய்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் உண்மையிலே கடவுளுக்கு ஏற்றவா இருக்க முடியாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இரண்டு பணிகளையும் செய்யணும். ஏசப்பா வாழ்ந்தார் இல்லையா? ஏசப்பா கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராக ஏசப்பா வளர்ந்தார்னு பைபிள் இருக்கும் பாருங்க. ஏசப்பா கடவுளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தார், இந்த உலக மாந்தருக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தார் அவர். என்ன சொல்றாரு பாருங்க பார்ப்போம். பேதுரு போ, மீன் அங்க மீன் இருக்கும், அதை எடுத்து வந்து காசு எடுத்துட்டு வந்து கட்டு, வரி கட்டுன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சொல்லுவாரு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு, சீசருக்குரியதை சீசருக்கு கொடுன்னு சொல்லுவார். என்றால் இரண்டு பணிகளும் ஆண்டவரை பொறுத்த மட்டும் மிக அவசியமான ஒன்று. இந்த கருத்தை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதற்கு இரண்டு பேர் நமக்கு உதாரணமா சொல்றாங்க இன்னைக்கு. ரெண்டு பேரை உதாரணமா இன்னைக்கு சொல்றாங்க இன்னைக்கு. அதிலே மிக பழைய ஏற்பாட்டிலே மிக மிக மைய புள்ளியானவர் எலியா. இவரைத்தான் ஏசப்பா கேட்பாரு, என்னை யாருன்னு சொல்றாங்க எல்லாரும் கேட்கும் பொழுது, ஏசப்பாவையே எலியா வந்திருக்கார், அதையும் பயன்படும். அப்ப அந்த அளவுக்கு முக்கியத்துவமானவர் எலியா.
இஸ்ரேல் மக்கள் வரலாற்றிலே ஆன்ம உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டதாக இருக்கின்ற ஆதாரத்தோடு இருக்கின்ற மிக முக்கிய நபர் எலியா. நெருப்பு குதிரையிலே எலிசா பார்க்கின்ற பொழுது, சீடர் எலிசா பார்க்கின்ற பொழுது எலியா என்ன பண்ணுவார்? நெருப்பு அந்த குதிரையில் தேர்ல விண்ணகத்தை எடுத்துக் கொள்ளப்படுவார். அப்பேற்பட்ட ஆண்டவருக்காக வாழ்ந்த ஒரு உன்னத இறைவாக்கினர் எலியா. அப்படி கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த எலியா மீண்டும் வருவார், பிறப்பார்னு இஸ்ரேல் மக்கள் நம்புனாங்க. அதான் ஒருவேளை எலியாவோன்னு ஏசப்பாவை சொல்லுவாங்க அவங்க. சரி, எலியா என்ன பண்ணாரு? ஒரு கையில ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு கையில அந்த உலக காரியங்களா கரெக்டு. அதுக்கு மிக பெருசா எங்கேயும் போக வேண்டாம். ரெண்டே ரெண்டு நிகழ்வுகள் போதும். ரெண்டு நிகழ்வுகள். ஒன்று, 1 அரசர் 21 நாபோத் என்கின்ற ஒரு ஏழை விவசாயி இருப்பார். அப்புறம் திராட்சை தோட்டம் ஒன்று இருக்கும். அந்த தோட்டத்தை அந்த ராஜா ஆகாபு இசபேல் அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆகாபு என்ன பண்ணுவான், திராட்சை தோட்டம் பிடுங்கிடுவான். இது எலியாவுக்கு, அதாவது நீதி என்ன சொல்றது, அழிக்கப்பட்டது. ஆகாபு காலத்துல நீதி அழிக்கப்பட்டது. அங்கே போய் சாடுறாரு பாருங்க எலியா. அவர் சொல்லுவாரு, நாபோத்தின் ரத்தம் எங்க சிந்தப்பட்டதோ அங்கே உன் ரத்தத்தை நாய் நக்கும்பாருன்னு சொல்லுவார். கடவுள் செய்வார் அதை. எங்கே நீதி அழிக்கப்படுகிறதோ, எங்கே நியாயம் கொண்டொழிக்கப்படுகிறதோ அங்கே எலியா போய் முன்ன போய் நிற்பார். ஒரு இறைவாக்கினருடைய பணி கடவுளை வார்த்தை அறிவித்து மட்டும் கிடையாது. இந்த உலகம் செவ்வனே இருக்கும், அதுலயும் அவருடைய பங்கு இருக்கணும். இன்னொன்னு பார்க்கலாம் நாம. இன்னொரு ஒரு செய்தி வந்து 18ஆம் அதிகாரத்துல பாகால் தெய்வத்திற்கு மிகப்பெரிய யாவே ஆண்டவருக்கும் பாகால் தெய்வத்திற்கும் போட்டி. அற்புதமான ஒரு நிகழ்வு. நீங்க வாசிச்சு பாருங்க. நீங்க போட்டி வாங்க, ஒரு பெரிய மலையில போயிட்டு உட்காந்து நிற்பாங்க. அங்க மிக பெரும் படை இருக்கும் அந்த பக்கத்துல. அந்த பாகால் தெய்வத்திற்கான அவங்க அந்த பூசாரிகள் எல்லாம் பெரிய ஒரு கூட்டம். இந்த பக்கம் எலியா நிற்பார். என்ன போட்டி வச்சுக்கலாமா, என்ன போட்டி நீங்களே முடிவு சொல்லுங்க. பெரிய ஒரு ஒரு என்ன பண்ணலாம், ஒரு கொழுத்த கன்றை வெட்டி அங்கே வைக்கலாம். மேலிருந்து அவங்க கடவுளை கூப்பிடுவோம். யாருடைய கடவுள் அப்படியே நெருப்பை வந்து பொழிந்து அப்படியே அது எரிபலியா அப்படி எடுத்துக்கிறாங்களோ அதை உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒத்துப்பாங்க. ரெண்டு பேரும் ஒத்துக்குவாங்க.
சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க உங்க கடவுளை கூப்பிடுங்க என்று எலியா சொல்லுவார். அந்த பாகாலுக்குரிய அந்த சாமி, அவங்க அந்த சாமியார் என்ன பண்ணுவாங்க, அந்த குருக்கள் என்ன பண்ணுவாங்க, வெட்டி காளையை வச்சுட்டு வான்னு கத்துவாங்க, பாகாலே வா வா வா, காலையிலிருந்து மாலை வரை கத்துவாங்க. எலியா சொல்லுவாரு, பாகாலுடைய குருக்களே, ஒரு வேளை உங்க கடவுள் வெளியே எங்கன்னா போயிருக்கலாம். நகைச்சுவையா இருக்கும் அந்த பாருங்க. கடவுளுக்காக எப்படி ஒருத்தர் பாருங்க, வெளியே எங்கன்னா போயிருக்கலாம், இல்லை நீங்க கூப்பிடுறது காதுல கூட விழாம இருக்கலாம், இல்லை டயர்டா இருக்கலாம், சத்தமா கூப்பிடுங்க, சத்தமா கூப்பிடுங்க. கத்தி கத்தி அவங்க ஓய்ந்து நாக்கெல்லாம் வறண்டு போய் நிற்பாங்க. சரி, இப்ப நான் என்னுடைய ஆண்டவரை கூப்பிட்டுமா? சரி. அந்த பலிப்பீடத்தை சுற்றி பள்ளம் வெட்ட செய்வார் எலியா. அந்த பள்ளம் முழுக்க தண்ணீரை நிரப்புவார். இப்ப ஆண்டவரை கூப்பிடுறேன், இந்த அவருடைய அக்னியானது இந்த தண்ணீரை மொத்தம் வற்ற செய்து இதை எரிப்பலியா எங்க ஆண்டவரை ஏற்றுக்குவார் பாருன்னு சொல்லிட்டு அவர் யாவே ஆண்டவரை அழைப்பார். யாவே ஆண்டவர் பதில் கொடுப்பார். அங்கே என்ன சொல்றது, அந்த தண்ணீர் வத்தி போய் அந்த எரிப்பலியாக ஆண்டவர் எடுத்துக்கொள்வார். அங்கேயே அனைவரையும் எலியா அழிப்பார். அந்நிய தெய்வத்தை வழிபடும் அனைவரையும் அழித்து யாவே ஆண்டவருடைய வல்லமை அங்கு நிலைநாட்டுவார். அங்கே ஏன்னு சொன்னா ஒரு இறைவாக்கினர் என்ன எப்படி இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். கடவுள் பணி, மக்கள் பணி, இது ரெண்டுத்தையும் நம்ம நிறைவேற்றினாதான் அதான் உண்மையான கடவுளுடைய ஊழியர். இது அப்படி நற்செய்திக்கு பாருங்க பாப்போம். இன்னைக்கு அற்புதமான நற்செய்தி ஏசப் சொல்றாரு பாருங்க பாப்போம். முதல்ல எலியா தானே வரணும், சீடர்கள் கேட்கிறாங்க, முதல்ல எலியா தானே ஃபர்ஸ்ட் வரணும். வந்துட்டாரு. அவர்தான் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் டிப்பிக்கலா இருப்பாரு. ஏரோது என்ன பண்ணுவான், தன் தம்பி மனைவியை வைத்திருப்பான். அங்கே போய் சொல்லுவார், ஒழுக்கம் கெட்டவனே, உன் தம்பி சகோதரனுடைய மனைவி வச்சிருக்கலாமா நீ, தவறு இல்லை, இவன் அரசன் நீ என்று சொல்லி அதனால் தன் இன்னுயிரை அவர் இழப்பார். ஆண்டவருடைய வார்த்தையை இயேசப்பாவை அடையாளம் காட்டுகிற அவர் தான். இதோ கடவுளுடைய செம்மறி, இவரே மீட்பர், இவரே மெசியா என்று இயேசப்பாவை மீட்பராக அடையாளம் காட்டுகிற திருமுழுக்கு யோவான். எல்லாம் வருவாங்க, நாங்க என்ன பண்ணணும், நீ என்ன பண்ற, நான் அரசு அலுவலன், யாரை ஏமாத்தி பழைக்காத, யார்கிட்டையும் கை விட்டு வாங்காத. யோவானுடைய பணி அப்படிப்பட்ட பணி.
ஏனென்றால் ஒரு இறைவாக்கினர் இப்படிதான் இருக்கணும். கடவுளுக்குரிய பணிகளையும் மக்களுக்குரிய உலகத்துக்குரிய பணிகளையும் இரு பணிகளையும் செவ்வனே யார் செய்கிறாங்களோ அவங்க தான் கடவுளுடைய திருமுகத்தை காணும் பேரினை பெறுவார்கள். திருமுறை காலத்தில் இருக்கிறோம் நாம. குழந்தை இயேசுவை நம்ம பார்க்கக்கூடிய அந்த தயாரிப்பில் நாம் இருக்கிறோம். இப்ப நாம் நம்ம இந்த காலத்துல எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கம்மா. கடவுள் பணி மட்டும் போதும், கோயில் மட்டும் போதும், வேற எதுவும் வேணாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருக்காங்க, எங்களுடைய பங்குல தான். அந்த சகோதரி காலம் ஆயிட்டாங்க. இப்ப சகோதரி அவங்க இல்லை. இப்போ அவங்க இருக்கிறப்போ எங்களுடைய பங்குல விவிலிய வகுப்புகள் ஞாயிறு தோறும் நடக்கும். அப்போ வந்து காலையில ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. கோயில் காரியங்களை சகோதரி மிக மிக ஆர்வமா இருப்பாங்க. ஒரு நற்செய்தி கூட்டமா, ஒரு அன்பியம்மா, ஒரு ஒரு எங்கேயாச்சும் ஒரு ஒரு கருத்தரங்கு உடனே வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமா இருப்பாங்க அந்த சகோதரி. ஒரு நாள் கணவர் வந்தார். அவங்க வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட, பிரதர் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும் பிரதர். சொல்லுங்க சார். சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இல்லை சார் சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. எங்க ஒய்ஃப் இருக்காங்களே. ஆமா சகோதரி இருக்காங்க. வீட்டுக்குள்ள எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க சார். என்ன சொல்றீங்க சார்? ஒரு சமைக்கிறது கிடையாது. நான் இருக்கிற வேலைக்கு போறேன், என் பிள்ளை காலேஜ் படிக்கிறான், பொண்ணு இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு போறா. அவங்க ஒன்றும் பைபிள் தூக்கிட்டு கிளம்புறாங்க. போ, நான் தப்பானான்னு சொல்லல, எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு வாய் பசிக்கு சமைச்சு வச்சுட்டாவது போகலாம்ல என்று அந்த சகோதரர் சொன்னார். அந்த சகோதரர் சொன்னார். நம்ம யோசிக்கிற விஷயம் இதெல்லாம். கடவுளுடைய பணி அவசியம்தான், குடும்பத்தையும் பார்க்கணும் இல்லையா? இறைவாக்கு பணி அவசியம் தான், இல்லைன்னு சொல்ல. குடும்பத்தை யாரு பார்க்கறது? திரும்பவும் சொல்றேன் பாருங்க, ஏசப்பா கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையாக வளர்ந்தார். மறந்துடக்கூடாது. நாம கடவுளுக்கு உகந்த பிள்ளையாகவும் இருக்கணும், நம்ம மனுஷருக்குரிய பிள்ளையாகவும் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நாம் ஆண்டவருடைய திருமுகத்தை காணும் பேசினை பெற முடியும். இன்னைக்கு அற்புதமான திருப்பாடல் பாருங்க. அப்போ கடவுளே உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். எப்படி அவர் முகத்தை நம்ம காட்டுவாரு? எப்படி காட்ட சொல்லுங்க பார்ப்போம். இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில் இந்த கதை வந்து ஃபேஸ்புக்கில் படிச்ச வச்சு குட்டி கதை. ஒரு சகோதரர் அவர் ஒரு பண்ணையார், ஒரு சகோதரர், ஒரு செல்வந்தர், ஒரு பண்ணையார் வச்சுங்களேன். அவர் என்ன பண்றாராம், அவர் வாழைத்தோட்டம் போடுறாரு. அவர் வாழைத்தோப்பு தோட்டம் போடுறாரு. வாழைத்தோப்பு அந்த போட்டுட்டு கோயிலுக்கு வேண்டிக்க, ஏசப்பட வேண்டிக்க, ஆண்டவரே இந்த வாழைத்தோட்டத்தில் முதல் முதல்ல பழுக்கிற அந்த ஒரு வாழை குலையை, வாழைத்தாரை நான் உங்களுக்கு காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அது இப்போ அதற்கு ஏற்றபடி அந்த வாழைத்தோப்புல, வாழைத்தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொலை தள்ளுது. ரொம்ப மகிழ்ச்சி இருக்கா, பரவாயில்ல, முதல் முதல்ல ஒரு கொலை பழுக்குது, கடவுளுக்கு அது காணிக்கை கொடுக்கணும். சரி பார்க்குறாரு, அது பழம் பழுக்குது. என்ன பண்றாரு, தாரை அறுத்து இந்த வேலையாட்கள் கூப்பிட்டு, எப்பா வாப்பா, வேலைக்கார கூப்பிட்டு இருந்தா நேராக கோயிலுக்கு போற, போயிட்டு இறுதியாண்டவருடைய பாதத்துல இந்த வாழைத்தாரை வச்சுட்டு வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புறாரு. சரிங்க ஐயா சொல்லிட்டு என்ன பண்றாரு, நேராக போறாரு. இந்த வாழைக்கொலையை இறுதியாண்டவருடைய திருசுரூபம் இருக்கிற இடத்துல அவருடைய பாதத்துல வச்சுட்டு வந்துடுறாரு. என்னப்பா ஆண்டவர் பாதத்துல வச்சுட்டு, வச்சுட்டுங்க வச்சுட்டுங்க ஐயா வச்சுட்டுங்க ஐயா, போய் இறுதியாண்டவர் சுரூபத்துக்கு கீழே அதை அவர் பாதத்துல வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம், அவருக்கு பண்ணையாருக்கு மகிழ்ச்சி. ஆசைப்படுறேன். அன்னைக்கு நைட்டு அவருக்கு தூங்கி இருக்கும்போது கனவுல ஏசப்பா வர்றாரு. அப்பா பண்ணையாரு, நீங்க கொடுத்த அந்த ஒரு வாழைப்பழம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சுவையா இருந்துச்சு, நன்றி அப்படின்னு ஏசப்பா குரல் கேட்டு அது மறையுது. குரல் துடிச்சு புடிச்சு எழுந்திருக்காரு பண்ணையாரு. ஒரு வாழைப்பழம் சுவையா இருந்துச்சா? நான் ஒரு தாறு வாழைப்பழம் கூட கொடுத்து அனுப்பிச்சேன், ஆனா ஒரு வாழைப்பழம் நல்ல ஒன்றும் புரியலையே. ஒருவேளை அந்த வேலைக்காரன் அந்த ஒரு தாறு வாழைப்பழத்தை ஆட்டையை போட்டானோ என்று பண்ணையாருக்கு ஒரு மனசுல ஒரு அரட்டை. வரட்டும், காலையில வரட்டும், நான் பேசிக்கிறேன், ஏசா போய் சொல்ல மாட்டார்ல. அப்போ அந்த வேலைக்காரன் ஏதோ கோல்மால் பண்ணியிருக்கிறான், வரட்டும் என்று அவர் காத்துட்டு இருக்கார். ஆனால் காலையில் என்ன பண்றாரு பார்க்கும்போது அந்த அந்த நபர் வேலைக்காரர் வர்றாரு. டேய் வாடா, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, மரியாதையா உண்மையை சொல்லு. நேற்று ஒரு தார் வாழைப்பழத்தை முழுசா அப்படியே கொண்டு போயிட்டு ஏசப்பா கிட்ட கொடுத்தியா வச்சியா? ஆ முதலாளி, இன்னும் கரெக்டாக வச்சுட்டேன், இதுதான் சுரூபத்தை வச்சுட்டு வந்தேன் நான். உண்மையை சொல்றா, பொய்யே சொல்லியே நீ அப்படின்னு. அப்புறம் இந்த வேலைக்காரனுக்கு கொஞ்சம் மனசு அப்படியே அரட்டியா, ஐயோ தெரிஞ்சு போச்சே முதலாளி அப்படின்னு தயங்குறான். உண்மையை சொல்லு, ஒன்று கூட ஒன்று இன்னும் உண்மையை சொல்லு.
சொல்லிடுங்க சொல்லிடுங்க. அந்த வாழைத்தாரை கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துன்னு போனா போகிற வழியில் ஒரு வயசான பாட்டிமா கோயில் வாசலில் ஓரமாக படுத்து கிடந்தாங்க. நான் போகிறப்ப என்கிட்ட பசிக்குதுன்னு கேட்டாங்க. ஐயா எப்பா ஏதாவது குடியா, பசிக்குதியா, குடலை முறுக்குதியான்னு கேட்டாங்க. அந்த பாட்டிமாக்கு தான் ஒரு பழத்தை பிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு மீதியை கொண்டு போய் இதுதான சுருக்கத்தில் வச்சுட்டு வந்துட்டேங்க அப்படின்னு அந்த அந்த வேலைக்காரன் சொல்லியிருக்கான். அப்பொழுதுதான் இந்த பண்ணையாருக்கு தெரிஞ்சிருக்குது, அந்த ஏழைக்கு கொடுத்த அந்த ஒரு வாழைப்பழம் தான் ஆண்டவர் பார்த்து வரைக்கும் போய் சேர்ந்துருக்குது. ஏசப்பா சொல்லியிருக்காரு, நீ கொடுத்த அந்த ஒரு வாழைப்பழம் ரொம்ப சுவையா இருந்ததுன்னு சொல்லிட்டு. சகோதரர்களே, கடவுளுக்கு கொடுக்கிற கடவுளுக்கான பணி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த உலக காரியங்களுக்கு அந்த செயல்பாடுகளும் ஆண்டவருக்காக உகந்த செயல்தான். எனவே நாம் கடவுளுக்குரிய பிள்ளைகளாகவும் மனிதருக்குரிய பிள்ளைகளாகவும், கடவுளுக்குரியதை கடவுளுக்கு தரும் பிள்ளைகளாகவும், சீசருக்குரியதை சீசருக்கு தரும் பிள்ளைகளாகவும் நாம் வாழ்ந்தால், நீங்க திருப்பாடல் சொல்வது போல, கடவுளே உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். ஏசப்பா குடிலிலே படுத்துக்கிட்டு நம்மளே பார்ப்பாரு. எப்பா ஆகஸ்ட் நல்லா இருக்கியா என்ன பார்ப்பாரு, சந்தோஷம் எனக்கு. பீட்டர் நல்லா இருக்கியா, அவருடைய முகம் திரும்பி என்ன பார்க்கும். நான் தகுதியோடு அந்த குடிலுக்கு சென்றால், அந்த மாட்டு கொட்டகையில என்னுடைய இயேசு பாலனு படுத்துருக்கு நான் எட்டி பார்க்கும் பொழுது அவரை திரும்ப என்னை பார்த்து திரும்பும், அகஸ்ட் வந்தாச்சா நல்லா இருக்கியாப்பா என்று என்னை பார்த்து என் இயேசப்பா திரும்பி பார்ப்பாரு. கடவுளே உம் முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். கடவுளை முகத்துல ஒளியை மட்டும் காட்டுவார். எப்போ நாம் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையாக வாழும்போது. எனவே நாம் உலக காரியங்களிலும், அதாவது தீமையை சொல்ற நினைச்சுக்க போறீங்க, உலக காரியம்னா நன்மைத்தனத்தில் நல்ல காரியங்களையும் செய்வோம், ஆண்டவருக்காக இறைவாக்கு பணியையும் செய்வோம். இவை இரண்டையும் செய்கின்ற பொழுது நிச்சயம் கடவுளுடைய திருமுக ஒளி நமக்கு கிடைக்கும். நன்றி, நாள் சந்திப்போம்.